கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் சங்கீதம் ஒன்றாம் சங்கீதம் ரெண்டு மூணு. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. அதாவது கர்த்தருடைய வேதத்தில் சொல்லும்போது அவருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாக இருக்கிறவன். இப்போ இரவும் பகலும் சொல்லும்போது நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம வந்து பைபிள் படிச்சுட்டு இருக்க முடியாது. ஆனால் எப்போ நம்ம பைபிள் படிக்கணுமோ கர்த்தர் வசனம் தியானிக்கிறோம். அதே மாதிரி மற்ற காரணம் வெளியே போயிட்டு இருக்க காலங்களுமே நம்ம இருதயத்துல வசனங்கள் அப்படி நிறைஞ்சிருக்கணும். ஏன்னா இப்போ ஒரு காரியம் செய்யறோம், ஐயோ இது வேதத்தின்படி தவறு, அப்போ விலகி வரும் நல்லா. இப்போ இதை இன்னொன்று இதை செய்யாமல் இருக்கும்போது சில செய்ய வேண்டிய காரியங்களை செய்யணும், செய்யாமல் இருக்கக்கூடாது. செய்யக்கூடாத காரியங்களை செய்யக்கூடாது. அப்படி ஒவ்வொரு விஷயத்துலையுமே வேதத்தை தியானித்து வேதத்தின்படி நம்மளை மாற்றிட்டே இருக்கும்போது அவன் வாழ்க்கையெல்லாம் கர்த்தர் சொல்றாரு, உனக்கு இலையுதிர் காலமே கிடையாதுப்பான்னு சொல்றாரு. பை பை எல்லா காலமும் ஒரு மழைக்காலம், வெயில் காலம், ஒரு காலங்கள் இருக்குது, வசந்த காலம் அப்படின்னு இருக்குது. ஆனா அதுவே இலையுதிர் காலம் இருக்கு. இது உலகத்துல உள்ள சைக்கிள். ஆனா உண்மையா கர்த்தர் வேதத்தை தியானிச்சு கர்த்தருக்குள்ள இருக்கவனுக்கு இலையுதிர் காலமே கிடையாது. அவன் தன் அவன் தன் காலத்தின் கடையில இருந்து இலையுதிராக மரத்தை எதுன்னு சொல்றது. நம்ம வாழ்க்கையில பாத்தீங்கன்னா இலையுதிர் காலம்னா ஒரு கஷ்டங்கள், நல்லா இருந்திருப்பாங்க, கீழே வீழ்ச்சி அடைஞ்சிருக்கலாம். அது ஆரோக்கியத்திலேயோ ஆவிக்குரிய வாழ்க்கையிலேயோ ஏதோ ஒன்று வீழ்ச்சி அடைஞ்சு கீழே விழுந்து எந்திரிச்சிருப்பாங்க. அந்த விழுகிற காலங்கள் இலையுதிர் காலம். அது பொருளாதார ரீதியாக இருக்கலாம், வேலை இல்லாமல் இருக்கலாம், குடும்ப சுச்சுவேஷன், ஒவ்வொருத்தருக்கும் காரியங்களும் ஒவ்வொரு விதமா இருக்கும். ஆனா அந்த பூமியில, பரலோக ராஜ்யத்துல பூமியில அவனுக்கு இலையுதிர் காலமே இல்லாம இருக்கணும்னா நீ வேதத்தை வாழும்போது இந்த பூமியிலும் சாட்சியுள்ள வாழ் வாழ்வீங்க. பூமியோடு மட்டும் நீ கிடையாது. இந்த பூமியில நம்ம பலத்தின் மீது எண்பது வருஷம் தான். ஆனா நித்தியமாக நித்திய ஜீவனையும் சுதந்திரிப்போம், சாட்சியாக வாழ்வோம். அதுக்கு நீங்க நம்ம ஒப்பு கொடுப்போம். நம்ம வாழ்க்கையில இதுவரை நம்ம ஏதாவது ம-, மற்ற காரியங்களுக்கு டைம் ஒதுக்கி அப்படி போயிருக்கலாம், வேதத்துக்கு நேரம் கம்மியாக கொடுத்துருக்கலாம். என்னோட டைம்ல வேதத்துக்கு அதிக ஞானம் அதிக நேரம் கொடுப்போம். மற்ற வேலைகள் போகும்போது நம்ம இருதயத்துல வேத வசனங்களை நம்ம தியானிப்போம். இருபத்தி எப்பொழுதும் வேத வசனம் தியானிப்போம். கண்டிப்பா அந்த பூமியில நீங்க இலையுதிரா காலம், இலையுதிராத மரத்தை போல எல்லா காரியத்திலுமே தேவன் உங்களை வாழ செய்வார். உங்க கால் தன் கனியத்தை கொடுப்பு கொடுக்க செய்வார். இந்த பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த உங்களை பயன்படுத்துவார். தேவன் தன் கிருபை செய்வாராக. ஆமென்.